நண்பர்களே பாருங்க, நேற்று காலையில் ஆரம்பித்த மழை இன்னும் விடாமல் பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. நைட்டு ஃபுல்லாக நல்லா மழை, இல்லை ஒரு செகண்டு கூட விடலை மழை நைட்டு. பாருங்க, அப்பா சரியான மழை. காற்றும் வந்து ரொம்ப ஹெவியாக இல்லை, அவ்வளோவா சொல்ல முடியாது காற்று ரொம்ப ஹெவியாக இருந்துச்சுன்னு. இப்படி தான் இதே மாதிரி தான் பெஞ்சிட்டு இருந்துச்சு. மணி வந்து இப்போ ஒம்பது மணி ஆகுது. நாங்கள் எல்லாருமே தூங்கிட்டோம், இன்னும் எழும்பவே இல்லை, யாருமே எழும்பலை. அமலாவும் தூங்கிட்டு இருக்கு, அவங்க அம்மாவும் இப்போ தான் எழுந்திரிச்சாங்க, நானும் இப்போ தான் எழுந்திரிச்சேன். அமலா மட்டும் தூங்கிட்டு இருக்கு. வேறு நயமாக எல்லா ஊர்லேயும் இதே மாதிரி தான் பெஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை வயலெல்லாம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. வேறு உள்ளே போகலாம். பாருங்க, காற்று மழையும் நல்லா அடிக்குது. ஐயோ இங்கே பாருங்க தண்ணியை ஊருங்க வெட்டி விடணுமே இப்போ. தண்ணி ஃபுல்லாக நிற்கிது இப்போ. வெட்டி விடணும் தண்ணி. நல்லா விடிய விடிய மழை பெஞ்சதுனால அப்படியே தண்ணி நின்றுடுச்சு பாருங்க. இந்த தண்ணியெல்லாம் வெட்டி விடணும் இப்போ. உள்ளே போகலாம். குளிருது பயங்கரமாக. மணி ஒம்பது மணி ஆச்சு, அப்படியும் குளிருது. உள்ள நிலவரம் அப்படி தான் இருக்குது.
என்னம்மா நிறைய தண்ணி நிற்குதா?
ஐயோ தண்ணி நிற்கிதாமல.
ம்
ஆ என்ன அம்மா எழுந்திருக்கவே இல்லை.
குளிர் தாங்கலை.
மணி என்ன ஆகுது? மணி ஒம்பது மணி ஆக போகுது.
என்ன பண்ணுறது, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. நமக்கு ஒரு வேலையும் இல்லை, நம்ம என்ன பண்ண முடியும்? லைட்டை போடுங்க, கரண்ட் வந்துருச்சு.
கரண்ட் வந்துடுச்சா? நைட்டுக்கு எத்தனை மணிக்கு கரண்ட் போணுச்சு?
நம்ம பாத்ரூம் போயிட்டு வந்தோம்ல, அதுக்கப்புறம் தான் போயிருக்கும் மழை.
ம் ஆனால் விட்ட ஒரு செகண்ட் விட்டு மழை விடலை நைட்டு.
ம் இதெல்லாம்
தர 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 நல்லா அந்த சவுண்டுக்கு அதுக்கும் நல்லா தாலாட்டு மாதிரி இருந்துச்சு. பாருங்க அப்படிதான் இருக்குது. இன்னும் டீ கூட போடல.
டீயும் போடலாம்.
டீ போடுவோமா கஞ்சி போடுவோமா? கஞ்சி வைப்போமலே டீ வேணா.
எங்கள் அம்மாவுக்கு டீ குடிக்கணும்ல, எனக்கும் எங்கள் அம்மாவுக்கு டீ குடிக்கணும்ல இருக்கு.
ம்
முகம்லாம் கழுவியாச்சு. கழுவிட்டு வந்து வந்துட்டேன். அம்மா ஊற்றி போயிடாது. இது வந்து ஒரு ஆறு பாதாம் ஊற வச்சது. இதை உரிச்சு தின்னுட்டு இன்னும் கொஞ்சம் வெந்நீரை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உளுந்தங்கஞ்சி. ம் இந்த திக்காக இருந்தால் குடிக்கவே பிடிக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் குடிக்க பிடிக்குது. அம்மா உளுந்தங்கஞ்சி வச்சுருக்கு, இதை ஒரு கிளாஸ் குடிப்பேன். கரண்ட்டு போயிருந்துச்சு, எங்கே உட்கார்றது வெளிச்சம் பத்தாதேன்னு நினச்சிட்டு இருந்தோம். டக்குன்னு கரண்ட் வந்துருச்சு. ம் விடிய விடிய விட மழை பெஞ்சா என்ன ஆகுறது மக்கள்? உண்மையிலேயே அடி அன்னன்னைக்கு நம்ம வாங்கி எல்லாம் செய்கிறவங்களுக்குலாம் கஷ்டமாக தானே இருக்கும். இன்னும் ஒரு சிலர்லாம் இன்னமும் எங்கள் ஊரில் பால் வாங்கி வீட்டு டீ போடாமல் கடையில் டீ வாங்குறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்குலாம் இப்போ சிரமமாக இருக்கும் போய் இப்போ கடையில் டீ வாங்கையோ ஒரு ஜாமான் வாங்கையோ கஷ்டமாக இருக்கும். பார்ப்போம், நாளைக்கு தான் தெரிய போகுது என்ன லட்சணம்னு.
ஆ
நாளைக்கு தானே கரையை கிடக்குன்னு சொல்லியிருக்காங்க, முப்பதாம் தேதி.
அப்படியா?
ஆ
ம்
நாளைக்கு தான். இப்போ நியூஸ் பார்க்கலாம், இன்னும்
ம்
பார்ப்பாங்க. மணி கரெக்டாக ஒம்போதரை ஒம்பதரை மணி ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில் டிஃபனுக்கு வந்து நைட்டே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் நாளைக்கு காலைல என்ன என்னன்னு. டக்குன்னு சரி முடக்கத்தான் தோசை சாப்பிடுவோம், நிறைய முடக்கத்தான் கிடக்கா, பறித்து இட்லி மாவு நைட்டு வேண்டாங்க இருக்குது. வாங்கி நல்லா வதக்கி முடக்கத்தாங்கீரை பறித்து நல்லா வதக்கி நல்லா அரைச்சி ஊற்றி.
இங்கே நம்ம கொல்லை கொல்லை கிடக்கல.
ம் நீங்கள் வீட்டுக்கு பறிச்சுட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அம்மா வதக்கி கரண்ட் இருக்கிறப்ப மிக்சியில் அரைச்சிரும்.
ம்.
நான் கொஞ்சம் லேட்டாக குடிச்சு தோசை ஊற்றிக்கலாம். தேங்காவும் இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச தேங்காய் சட்னி. எங்கள் அம்மா அரைக்க முடியல, வாங்கி சொல்லி அவளை பிடிக்கும்னு எங்கள் அம்மா அரைக்கிறது அது மாதிரி அரைக்க சொல்லுவேன்.
அம்மியில் அரைக்கிறதா?
ம் எங்கள் அம்மா ஒரு மாதிரி அரைக்கும் தெரியுமா, வரமிளகா போட்டு.
மிக்சிலேயேவா? ஆமாம் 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 ஆமாம்.
எங்கள் அம்மா செய்கிற தேங்காய் சட்னி இட்லி பொடியெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். எங்கள் அம்மா ஒரு மாதிரி செய்யும். ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்ததுலேருந்தே காலையில் டெய்லி இது மாதிரி ஒரு அஞ்சு ஆறு பாதாம் ஊற வச்சு சாப்பிட்டுக்கிறேன். உளுந்தங்கஞ்சி வந்து இப்போ தான் எடுத்துக்கிறேன். இப்போ போன ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து தான் உளுந்தங்கஞ்சி எடுத்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி எப்போயாவது குடிப்போம், அவ்வளோதான். மதிய நேரம் தான், சாயந்தர நேரத்தில் எப்போயாவது வச்சு குடிப்போம். ரெகுலராக எடுத்துக்கிட்டது இல்லை. இப்போ சொல்லியிருக்காங்க உளுந்தங்கஞ்சி எடுத்துக்க சொல்லி சொல்லியிருக்கனால ரெகுலராக உளுந்தங்கஞ்சி எடுத்துக்கிறோம். எனக்கு வந்து இன்னைக்கு சனிக்கிழமையா, திங்கக்கிழமையிலேருந்து எதுனாலும் வேறு என்ன வேணாலும் சாப்பிட்லான்னு சொன்னாங்க. இன்னும் இந்த காரம்லாம் சரியாக இன்னும் சாப்பிடல. ஒரு சிலது குறிப்பிட்டது தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னா, திங்கக்கிழமையிலேருந்து ஆசைப்பட்டது எல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டாங்க. ஒரு இருபது இருபது நாளைக்கு சாப்பிட்டுக்கலாமா, அடுத்தது தான் நம்ம எதுவும் சாப்பிட முடியாதான். அந்த இருபது நாளில் நல்லா ஹெல்த்தியானதாகவும் சாப்பிட்டுக்கணும், நமக்கு பிடிச்சதாகவும் சாப்பிட்டுக்கணும். அதனால் எப்போ நாளைக்கு ஒரு நாள் போகும்னு இருக்கேன். அடுத்த நாள்லேருந்து நல்லா சாப்பிடுவோம்.
இன்றைக்கி என்ன கிழமை?
சனிக்கிழமை
ம்.
மழை விட்டாலும் ஏதாவது வாழ்ந்து வரலாம். ஒன்றுமே மழையும் விடலை.
மக்களே, நாங்களும் டீ ஒரு கொஞ்சம் டீ கொஞ்சம் பன்னு சாப்பிட்டோம்.
ம் ம் சரி, ஏமாம்மா பண்ணு வாங்கிட்டு வந்துட்டு?
நல்லா இருந்துச்சு. வெயிலுக்கு உங்கள் அம்மாவுக்கு
எங்கள் எங்கள் அம்மாவுக்கு வந்து பண்ணு பிடிக்கும். நாங்கள் இங்கே யாராச்சும் போனாலுமே எப்போயாவது நான் பண்ணு வாங்குவேன். மேக்ஸிமம் இப்போ நிலாவுக்கு பிடிச்சதா தான் வாங்கிட்டு போவோம். அதுக்கு என்ன பிடிக்குதோ அது மாதிரி வாங்கிட்டு போவோம். எப்போயாவது டக்குன்னு பண்ணு கண்ணில் பட்டுட்டுனா எங்கள் அம்மாவுக்கு பண்ணு வாங்கிட்டு போவோம். நேற்று வாங்கிட்டு வந்தாங்க பண்ணு, எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கும்னு. அதுதான் போய் கரண்ட் இருக்கிறப்பயே முடக்கத்தாங்கீரையை பறிச்சுட்டு வந்துருங்க. அரைச்சி வச்சுட்டோம்னா எப்போனாலும் தோசை ஊற்றலாம்.
கரண்ட் இருக்கிறப்ப ரைட்டு, மழை வேறு தூருது.
கொடை பிடிச்சிக்கிட்டு தான் போகணும். கொடியாக இழுத்துட்டு வந்துருவோமா?
ம்.
இழுத்துட்டு வந்துருங்க, எங்கள் அம்மா அஞ்சுக்கிட்டோம். ஆ
ஏ அப்பா.
கொல்லை ஃபுல்லாக கிடக்குமா முடக்கத்தான். ம் அங்கே அந்த பாத்ரூம் பின்னாடி அந்த சைடு இங்கேருந்தே அப்படியே போய் இப்படி இப்படி போயிட்டு இப்படி சுற்றி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வரும். டிவியை போட்டு விட்டோம், கரண்ட் இருக்கிறப்பே பார்த்துக்குறோம். எங்கள் வீட்டில் ரிமோட்டு ஒர்க் ஆகலை, அதனால செல்லு மூலியமாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால தான் வச்சுக்க சொல்கிறேன். கொடுங்க.
அம்மா பாதாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு உளுந்தங்கஞ்சி குடிக்க போகிறேன்.
ம்
கொஞ்சம் சூடாக இருந்துச்சு. இது இது மாதிரி தண்ணியாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் களி மாதிரி திக்காக சாப்பிட பிடிச்சாலும் சாப்பிட்டுக்கலாம். இந்த உளுந்தங்கஞ்சி மாவு இதில் நாங்கள் ஒரு விளம்பரத்தை பண்ணி விட்டுடுறோம். நம்ம நம்மக்கிட்ட நம்ம மண்ணை மாமி மசாலாவில் நம்ம மசாலா பொருட்களை எல்லாம் கொடுக்குறோமா, அது கூடயே இந்த உளுந்தங்கஞ்சி மாவும் கொடுக்குறோம். இது வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லதான். எனக்கு வந்து இந்த இப்போ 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 ஒரு ப்ராசஸ் போணுச்சு. அந்த ப்ராசஸ்க்கு அது முடிஞ்சு எங்களை உளுந்து சம்மந்தப்பட்டது தான் அதிகமாக எடுத்துக்க சொன்னாங்க. அப்போ வந்து இந்த இந்த மாதிரி நம்ம க உளுந்தங்கஞ்செல்லாம் சாப்பிட இப்போ ஒரே நேரத்தில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறப்ப நான் ஒரு சில எனக்கு ரொம்ப முடியலை அப்படியே. ஆனால் அப்படி தான் பண்ணுமா. ஆனால் எனக்கு ரொம்ப ஒரு வேளை நான் வீக்காக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆனது. அதுக்கு நான் முன்னாடிலேருந்தே உளுந்தங்கஞ்செல்லாம் நிறையா நான் சாப்பிட்ருந்தா அந்தளவுக்கு எனக்கு ரெண்டு நாள் ரொம்ப முடியாத மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் இருந்திருக்காதோ என்னவோ தெரில. பொம்பளை பிள்ளைங்க வச்சுருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் ஒரு ரெண்டு ரெகுலராக கொடுக்க முடியாதது தான் வேலை, அது இதுன்னு அப்படியே கடந்து போயிடும். பிள்ளைங்களும் ரெகுலராக சாப்பிட மாட்டாங்க. இப்போ எனக்கு ஒரு வலி அப்படிங்கிறப்ப நான் ரெகுலராக எடுத்துக்கிறேன். நார்மல் டேஸில் நம்ம எடுத்துக்க மாட்டோம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் பொம்பளை பிள்ளைங்க வச்சுக்கிறவங்க பத்து வயசுலேருந்து பிள்ளைங்களுக்கு வாரத்துக்கு ரெண்டு நாளாவது வந்து உளுந்தங்கஞ்சி உளுந்து சம்மந்தமாக என்னென்ன செஞ்சு கொடுக்க முடியுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுங்க.
ஒரு பத்து வயசுலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
உடம்புக்கு ரொம்ப நல்லது, கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. நம்மக்கிட்ட உளுந்தங்கஞ்சி மாவு இருக்குது. நீங்கள் யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வந்து நம்மள்கிட்ட உளுந்தங்கஞ்சி மாவு வாங்கிக்கோங்க. மாவு ஐட்டம் வந்து உளுந்தங்கஞ்சி, கம்பு, கேழ்வரகு, கருப்பு கவுனி எல்லாமே வச்சுருக்கோம். யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இப்போ நான் குடிக்க போகிறேன். இந்த மாதிரி தண்ணியாக வச்சு குடித்தா கொஞ்சம் குடிச்சிடுறோம். திக்காக இருக்கிறப்ப எனக்கே பிடிக்க மாட்டேங்குது. இது வந்து நம்ம வெல்லம், ஏலக்காய், தேங்காய் இதெல்லாம் போட்டு சாப்பிட்லாம். உப்பு போட்டும் அப்படியே குடிச்சிக்கலாம். இது எனக்கு எங்கள் அம்மா வந்து உப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டு வச்சது நல்லாயிருக்கு. மழை வந்து நைட்லேருந்து பெஞ்சிட்டு இருக்கு, விடாமல் பெஞ்சிட்டு இருக்கு. காலையில் நாங்கள் இப்போ எந்திரிச்ச டயத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எந்திரிச்சிலேருந்து காலையில் இது இப்படி தான் போகுது. இனிமேல் இப்போ தானே எந்திரிச்சிருக்கோம். லேட்டாக கஞ்சி குடிச்சதுனால கொஞ்சம் லேட்டாக தான் டிஃபன் செய்வோம். அது என்னென்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஊர்லலாம் எப்படி மழை இருக்குது அப்படிங்கிறதையும் வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லுங்கள். பாய்.
பாருங்க, காற்றடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா காற்றடிக்க ஆரம்பிச்சிடுச்சு நல்லா. போய் இப்போ முடக்கத்தான் பறிக்கணும். மழை வேறு தூரிக்கிட்டு இருக்கு, என்ன பண்ணுறது?
லேசாக விட்டுச்சுன்னா போய் பறிச்சுட்டு வந்துடலாம். குளிர் சில்லு அப்படியே நல்லா குளிருது, நல்லா சில் கிளைமேட்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. வெளியில் போக கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இருந்தாலும் போய் பறிச்சுட்டு வந்து தான் இன்றைக்கி பறிச்சே ஆகணும். இன்றைக்கி அமலாவுக்கு வந்து இருமல் சளி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுமாரி வந்து முடக்கத்தானும் அந்த தூது வலையும் பறிக்கணும். இப்போது அந்த வேலி ஓரத்தில் நிறைய கிடக்கு பாருங்க. இந்த வேலி ஓரம் ஃபுல்லாக எல்லாம் தூது வேலை முடக்கத்தான். எனக்கும் சளி தான் இருக்குது. பறிச்சுட்டு வந்து மாவோட அரைச்சி தோசை சுட்டு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். விட மாட்டேங்குது மழை. விடாத கருப்பு மாதிரி விடாத மழை.